சுதனுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள்.
ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
பிளான் அப்படின்னா என் தம்பிக்கு வந்து இது எதுவுமே தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறோம், எப்படி ரியாக்ட் பண்ண போறான்றது தான் நமக்கு.
அவன் நல்லாவே தான் பண்ணுவான். நீ சொல்லு மச்சான், அவன் நல்லா தான் பண்ணுவான்.
என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நேரா போயிட்டு அங்க போய் அவனை
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மாசா எடிட் பண்ண சொன்னா மாசா பட்டன் மேல வச்சு பண்ணேன்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? நானும் கோமாளி.
இந்த விளாக்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, சுதனுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள். நாளைக்கு ஆயிடுச்சுல பன்னெண்டு மணி. ஸோ இன்னைக்கு பிறந்த நாள். அதனால் அவரோட பர்த்டே செலிப்ரேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த பர்த்டே செலிப்ரேஷன் நான் ஸ்டா ஸ்டார்டிங் சரி எப்பவும் போல் பர்த்டே நம்ம பசங்கள்லாம் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த விளாக் எடுக்கிற பிளான் இல்லை. விளாக் எடுக்கிற வேண்டிய தேவை எதனால் வந்துச்சுங்கிறத தான் நான் சொல்கிறேன்.
என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் சுதன் வந்து பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணதே கிடையாது.
சத்தியமாக இதை கேட்கும்போது ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா இவங்க ரொம்ப ஜாலியான ஒரு ஃபேமிலி.
ஃபஸ்ட்டு
ஃபேமிலி மீன்ஸ் நான் சுதனையும் தனாவையும் தான் நிறைய பார்த்துருக்கேன். ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. மேபி ஆனால் ஃபேமிலிலையும் ரொம்ப ஜோவியலாக இருக்கக்கூடிய பர்சன்ஸ். ரெண்டு பேரும் அக்கா தம்பின்ற பாண்டிங்குமே நிறைய இருக்க இருக்கிறோம். அதாவது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க, அடிச்சுக்குவாங்க, பிடிச்சிக்குவாங்க. அதாவது நாங்கள் வந்து தூத்துக்குடின்றதுனால எங்கள் சைடில் அப்படி இருக்கிற அக்கா தம்பிங்கெல்லாம் ரொம்ப ரேர். பிரதர்ஸு அண்ட் சிஸ்டர்ஸாக இருந்தாலுமே தொ தொட்டு கூட பேசிக்க மாட்டாங்க. அவங்க தள்ளி தான் உட்காந்துக்குவாங்க. இப்படி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஒரு வயசுக்கு மேலே சும்மா கையை தொட்டு பேசுகிறது கூட தப்புன்னு சொல்லுவாங்க. அப்படி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதெல்லாம் தாண்டி இவங்க ரொம்ப ஜோவியலாக பழகக்கூடிய ஒரு அக்கா தம்பிங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கிறதுனால நான் இது இதில் என்ன இருக்குது, இது அவனுக்கு பத்தோட பதினொன்று அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். இவன் சொன்னோன்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஸோ புது ஜ எடிட்டருமே அவர் தான். அவர் எடிட்டர் ஆன கதை எப்படின்றத சொல்கிறோம், கேளுங்க.
ஆமாம்,
தற்கூரி ஆனே பண்ணாம பேசிட்டு இருந்திருக்கிற இவ்வளவு நேரம். நீங்க ச- நீ வந்து சிதன் வந்து ஒரு பதவி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா போராடிட்டு இருந்தான் நம்மள்ட்ட.
கேட்டுட்டே இருந்தான். அதனால நாங்க வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிய
டேய், ஆஹ் ஆமா, நான் வந்து தனாவோட தம்பியா இங்க சர்வே பண்ண விரும்பல, எனக்கு ஒரு பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா புரட்சி பண்ணி போராட்டம் பண்ணி ஆஹ் கேட்டுட்டே இருந்தான். அது வந்து அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த புரட்சி வெடிச்சிருச்சு. அவனை சுத்தி இருக்கிறவங்களாம் என்னடா பண்ற நீ, என்னடா பண்ற நீன்னு கேட்டோடனே அவன் வந்து அப்படியே விரக்தியின் விளிம்புக்கே போயிட்டான். அதனால இப்போ நம்ம வந்து அவனுக்கு நம்ம சேனலோட எடிட்டரா போஸ்டிங் கொடுத்துருக்கோம்.
கிளாப்.
உங்க பேர பிள்ளைங்களுக்குலாம் ஆசீர்வாதம் பண்ணுங்க, நல்லா இருங்கன்னு சொல்லுங்க.
என்ன இது?
எல்லாரும் நல்லா இருங்கன்னு மட்டும் சொல்லுங்க. எல்லாரும் நல்லா இருங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆ
என்ன இதெல்லாம்?
வந்து சுதன் சுதன் கைகளை கொண்டு வந்து ஒ- ஒத்துக்க வச்சிட்டோம். ஸோ வந்து இதுக்கப்புறம் ரசிகன் ஸ்கிரீன் சேனல்ல தொடர்ந்து வீடியோ வரும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
என் மக்கள் எத்தனை டைம்லாம் மன்னிப்பாங்க, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க இந்த ஒரு டைம். இப்போ நான் வந்து சுதன் தான் பொறுப்பு. ஸோ பர்த்டே அதுமா அவனுக்கு வந்து பொறுப்பு கொடுக்குறோம், அந்த லேப்டாப்பை கொடுக்குறோம், மேக்கு கொடுக்குறோம். அதோட என்ன பிர- இதுனா மேக் வந்து நம்ம என்ன பிளான் பண்ணோம்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள எடுத்து கொடுத்து எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். இந்த பையன் இருக்கானே கூட்டு போய் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ண வச்சுட்டான். கரெக்டா ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் மேக் ஹை வேரியண்டா.
ஒரு விஷயம்
இவன் ஐயோ இவங்க பெரிய சேனல் ஒன் மில்லியன் வச்சிருக்கான் அப்படி இப்படின்னு மாட்டி கொடுத்து
இல்ல இல்ல அப்படி கிடையாது. எப்பவுமே ஒரு விஷயம் எடுக்கிறப்போ நல்ல நல்லதா எடுத்துடணும். இன்வெஸ்ட் பண்றதும் நல்லதா இன்வெஸ்ட் பண்ணிடணும்.
ஆல்ரெடி ஸ்டோரேஜ் முடிஞ்சு மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துருக்கான்.
அதுதான் அதுதான்
அதனால மேக் வாங்கியிருக்கோம். ஸ்டோரேஜ் எல்லாம் மாத்தி மாத்தி வச்சுக்கோம்.
அவ்வளவுதான்.
இப்போ என்ன சொல்ல வந்தோம்? ஆ ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா மணி இப்போ எத்தனைன்னா பதினொன்னு முப்பத்தி ஒன்னு கரெக்டா.
ஒண்ணு
சுதனை வந்து திட்டம் போட்டு என்ன பண்ணிருக்கோம்னா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டோம். ஸோ பர்த்டேக்காக இப்போ பிளான் பண்ணி அவனை வர வைக்கணும். சார் வந்து ஓலா போட்டு விட்டுருவாரு, அப்படிதானே? ஐயோ ஓலா நான் தப்பா ஆ சரி, அந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டு விட்டு அவரை அங்கேருந்து அண்ணா நகர்ல இருக்கிற எங்க வர வைக்கிறீங்க,
ஓலா போட மாட்டேப்பா, ஊபர் போடுவேன். அண்ணா நகர்ல ஒரு கஃபே பேசியிருக்கோம், Wonder Bite Wonder Bite.
Wonder Bite கஃபேல போய் செலிப்ரேட் பண்ண போறோம். ஸோ அவன் எப்படி எக்ஸைட் ஆகிறான், எக்ஸைட் ஆகலனாலும் நடிக்க வச்சிருவோம். ஆ எப்படி எக்ஸைட் ஆகுறான் அப்படிங்கிறத பார்க்கலாம். அஹ் எனக்கு தெரிஞ்சு தனா வந்து கண்டிப்பா எமோஷனல் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் நான் என்ன யோசிச்சேன்னா அப்பா அம்மா இல்லாம ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவான்னு நினைச்சேன். அப்புறம் இவர்கிட்ட கேட்கும் போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்பா அம்மா இல்லாம இதான ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவான், ஆஹ் ஆஹ், அவன் பர்த்டேவே இப்பதான் செலிப்ரேட் பண்றான்ட்டா எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல அவன் பண்றதே ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்படின்னு
அப்புறம் ஏம மறைக்காதீங்க.
ஐயோ, நானும் இது வரைக்கும் பர்த்டே செலிப்ரேஷன் தான் பண்ணது
அப்புறம் என்ன சொன்னான்னா நானும் இது வரைக்கும் கேக்கே கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணது இல்லை அப்படின்னு வேற சொல்லிட்டா.
இல்லையா,
அதனால அடுத்த பிறந்த நாள் வர்றது அடுத்த மாசம் தான்
முடிச்சிருவோம்.
ஏப்ரல். ஏப்ரல்ல
அதுக்கு முன்னாடி இவங்க பர்த்டே இருக்கு, மார்ச் த்ரீ.
நான் என்னோட பர்த்டே ஞாபகம் இருக்கா?
மார்ச்
லாஸ்ட் லாஸ்ட் மந்த் இல்ல, சாரி லாஸ்ட் இயர் இல்ல, அதுக்கு முந்தைய வருஷம்.
லாஸ்ட் இயர்ல, அதுக்கு முந்தின வருஷம்.
அதை விட சிறப்பா செய்யறோம்.
ஓகே.
சரி, ஓகே.
ம்
நாங்க வந்து அங்க போய் என்னென்ன நடக்குன்றத
கண்டினியூ பண்ணுவோம். முடிச்சுட்டு விட்டா
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
இங்க நெருப்பு போறாங்க.
சாவு. இதே பர்த்டே இதோட தான் நீங்க பர்த்டே வரணும்.
வழியில போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க, அப்படியே தொடச்சிக்கலாம்.
Surprise. Hi. Surprise surprise surprise.
Surprise! Welcome, welcome you all.
வரும்போது வீடியோ எடுத்துன்னு வந்துட்டேன்.
Welcome.
சுதனுக்கு வந்து இப்ப கேக் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்களாம்.
விட்டுரு.
இது வரைக்கும் லைஃப்ல பண்ணதே இல்லையா?
எனக்கும் தான்.
நானும் தான் இன்னொரு லைஃப்ல பண்ணதே கிடையாது.
ஃபர்ஸ்ட் டைம் அவனுக்கு பண்ண போறோம்.
உங்களுக்கு பண்ணதே கிடையாதா?
அவன் மொட்டை
இன்னொன்னு என்னன்னா,
ப்ரூஃப் இருக்கு.
மாடியில பண்ணிருக்கோம், மொட்டை மாடியில பண்ணிருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறோம், எப்படி ரியாக்ட் பண்ண போறான்றது தான் நம்ம கேட்கணும்.
அவன் நல்லாவே தான் பண்ணுவான். நீ சொல்லு மச்சான், அவன் நல்லாவே தான் பண்ணுவான், ரியாக்ட் பண்ணுவான். இல்ல
இப்ப இப்படிதாம்மா இங்க இதுக்கு சூரத் போகும்போது ஃபிளைட்ல போகும்போது நிறைய ரியாக்ட் பண்ணுவான்னு நினைச்சோம். இவ்வளோ ஐயோ நான் பறந்துட்டேன் நான் பறந்துட்டேன் நான் பறந்துட்டேன்னா என்ன சூரத் வந்தோடனே இப்போ என்ன சொல்லுவான்?
இன்னொன்னு என்ன தெரியுமா?
இப்போ அதான் சொல்லுவான், என்ன பர்த்டே தானே அதனால என்ன பண்ணீங்க?
ஆமா, இதுல எனக்கு இன்னொன்னு என்ன இன்னொன்னு என்ன பயமா இருக்கு தெரியுமா?
ம்
அவன் என்ன சொல்லிடுவான், நான் சொல்லுவேன் ஃபர்ஸ்ட் டைம் கேக் கட் பண்றேன், நான் தான் அன்னைக்கே வெட்டினல்ல அப்படின்றுவான். எனக்கு இப்ப வெட்டினா ஏதாவது சொல்லிடுவான்.
ஏ அவன் ஆல்ரெடி தெரியும் நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்றேன்ட்டு.
அது கூட பரவாயில்ல, அவன் வந்துட்டு எல்லாம் முடிஞ்ச
எப்படி பெரிய surprice வந்து மேக்.
உன்னோட எடுத்து
இல்ல இல்ல, அவன் ஆல்ரெடி தெரியும் அவனுக்கு நீங்க என்ன பண்றீங்க என்ன செய்யறேன்ட்டு ஆல்ரெடி தெரியும்.
அதேதான், அதுதான் இப்ப நாங்க தெரியாத மாதிரி ஒண்ணு பண்ண போறோம். என்ன அப்படின்னா,
ட்விஸ்ட் என்னன்னா தெரிஞ்சும் அவன் எவ்வளவு அழகா பெர்ஃபார்ம் பண்றான்.
இல்ல இல்ல நாங்க வந்து இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நேரா கோரா ஸ்ட்ரீட் போயிட்டு அங்க போய் அவனை
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மாதிரி ஒரு ஹாஃப் அன் அவர் அங்கனக்குள்ளேயே சுத்திட்டு அப்புறம் ஒரு அண்ணன் வந்து எதர்ச்சியா வந்து பேசுவாங்க. ஆஹ் என்னப்பா எப்படி இருக்க?
இதெல்லாம் இல்ல, டைரக்டா கொடுக்க போறோம். அவ்வளவுதான் surprise.
வாங்குங்க.
ஐயோ, இது வேற எனக்கும் பிடிக்குமே.
இங்க வேற அவன் அவன் வந்துட்டு இரு இரு, அவன் வந்துட்டு எனக்கு லேப்டாப் வச்சு இந்த பபிள்ஸை மட்டும் கூட வெடிச்சிட்டு இருக்கேன்.
எங்க அம்மா தான் பண்ணுவாங்க தெரியுமா,
ஆமா அவங்க அம்மா.
எங்க அம்மாவும் தான்.
ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு வாங்க கேட்டா.
ஆமா ஆமா,
திறந்து ஆயிடுச்சு.
தெரிஞ்சுன்னா ஓபன் ஆமா
இதுல ஏதோ வைக்கணும்னு சொன்னீங்க, இதுல ஏதோ வைக்கணும்னு சொன்னீங்க, போட்டோ அது வைங்க.
போட்டோ தான் வேணான்ட்டா முடியல.
அதே மாதிரி சொல்லு
இல்ல இல்ல இல்ல, லீடு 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 கொடுக்குவா?
இப்ப, அதே மாதிரி சொல்லு.
இல்ல இல்ல, இவன் வந்துட்டு சுதனுக்கு கொடுக்கறத விட நிலா கொடுத்திருந்தா பயங்கரமா எடிட் பண்ணுவான்.
ஆ
போட்டோலாம் சூப்பரா பண்ணுவான்.
போட்டோஷாப் மாசா எடிட் பண்ண சொன்னா மாசா பட்டன் மேல வச்சு பண்ணேன்.
என்ன பண்ணுவேன்?
சண்டை கிட்ட போட்டுருக்கோம்.
Hello, happy birthday to you, happy birthday to you.
பன்னெண்டே காலுக்கு விஷ் பண்ணிட்டு இதுல வெக்கமே இல்லாம
எங்க இருக்க? ஏல கிளம்பல, நீ கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு வரேன்னு சொல்லி சொன்னாங்க. செல்வாங்க ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்னு.
ஆமா, இப்ப ரேபிடோ போட்டிருக்கேன்.
சரி
அப்பவே சொல்லிட்டேன்னு சொன்னான் அவன்.
ம்.
ஹாப்பி பர்த்டே சுதன், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி மணி,
சீக்கிரம் வா,
Happy birthday editor sir.
நன்றி மணிகண்டன்.
சீக்கிரம் வா, இங்க உட்காந்துருக்கோம் நாங்க.
ம், வாரேன்.
ஆ
ம், நீங்க தான் காசு கொடுக்கணும், காசு இல்ல ரேபிடோ.
ஆ சரி.
A few moments later.
Happy birthday.
என்ன ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்திருக்க?
ஆமா.
Happy birthday.
டே பாய் கேக்குறான், இன்னைக்கு டே ஃபுல்லா என் கூட இருங்கன்னு. பொண்ணை பார்க்க போறான், பொண்ணை பார்க்க போறான்.
தாண்டா இருக்கேன் நானு. நான் எப்படா விலகி பொண்ணை விட்டு எப்படி விலகிட்டு போவேன் சொல்லு?
இரு வரேன், பொண்ணுங்கிற போது இவ்வளவு
போக கூடாது. எங்க போனாலும் என்னையும் கூட்டி போ, கூட்டி போறேன்டா நான்.
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் கமுக்கமா இருந்தான். அஜய்னு ஒரு கேரக்டர் அவன் எங்க இவன் வந்தான், இவன் மாறிட்டான்.
எல்லாம் வீட்டுக்கு போறேன்.
இவ்வளவு நேரம் சைலண்டா இருந்தான்.
இவ்வளவு நேரம் நீங்க மட்டும் தானே போறீங்க, இப்ப நாங்கன்றீங்க, இப்ப நாங்கன்றீங்க.
ஏ ம் ம்
நீ வரியா இல்லையா? வரியா சிம்பிள். வரியா இல்லையா? வரல வரல. பேசாம வா. ஆனா நான் வரல, இல்ல நான் ஒரு இடத்துக்கு போறேன்ல.
வரோம். ஆமா அஜய்
நான் ஒரு இடத்துக்கு போறேன்ல. என்னடா பட்டு கிளம்புறேன் அப்படி எப்படி முடியும்? டேய் அக்கா வீட்டுக்கு போக சொல்லு. ஒண்ணுமே இல்ல, போனை வாங்க, ரேபிடோ புக் பண்ணுங்க, ரெண்டு பேரையும் அனுப்பிட்டே இருங்க. அவ்வளவு.
வந்து இந்த ரூம்குள்ள தான் அடைச்சி வச்சிருக்கோம். யாருமே வெளியே வரக்கூடாது சுதன் வர்ற வரைக்கும் அப்படின்னு. நான் யார் யாருன்னு இப்ப காட்டுறேன். யாரு ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஹாய் மட்டும் சொல்லுங்க. Hi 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 சொல்ல முடியுமா முடியாதா? எங்க டைரக்டர் அண்ணா வந்திருக்காங்க, எங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் அண்ணா வந்திருக்காங்க, and hero of the web series வந்திருக்காங்க.
வரல கரெக்டா. எப்படி பாரு, நல்லா இருக்காடா? என்கிட்ட கொடுத்துட்றா.
ம் அப்புறம் பின்னாடி மணி எடுத்து பெரியம்மா கொடுத்துருங்க.
அதான் என்கிட்ட உள்ள இருக்காங்கடா, உள்ள உட்காந்துருக்காங்களா அப்படின்னு மட்டும் சொல்லு.
ம் உள்ள
நான் உள்ள உட்காந்துருக்கேன், நான் வெளில எதுவுமே பேசிட்டு இருக்கேன்.
அங்கே
இது கஃபே
உள்ள உட்காந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லு. சரியா?
எல்லாம் உங்களோட பர்த்டே வீடியோ பார்த்தானா சுத்தம் பார்த்தோம். அவ்வளவுதானா? வாங்கலாம் போ.
இல்ல இல்ல இல்ல, அந்த அளவுக்கு பெருசா தெரியாது.
அந்த அளவுக்கு தெரியாதுமா, தெரியாது.
ப்ரொஃபைலா ப்ரொஃபைலா எல்லாம் கேப் வந்துட்டு இன்னும் வரல, வந்தேன்னு சொல்றேன்.
சீக்கிரம் வாடா.
நான் surprise நான் surprise.
Happy birthday to you.
சரி முடிஞ்சு கிளம்பலாம் கிளம்பலாம் முடிஞ்சு surprise முடிஞ்சு.
எவ்வளவு நேரம்? ஆறு மணில இருந்து என்ன
எப்படி எப்படி ஐயோ வர முடியல என்னால. எப்படி surprise? இப்படி கண்ணு லைட்டா கலங்குற மாதிரி.
நினைக்கவே இல்லை நானு.
அதுக்குதான் இவ்வளவு பிளான் பண்ணோம்.
அதை அதை ஆஃப் பண்ணுங்க, இது காப்பிரைட்டுங்க.
எல்லாமே பிளான்.
வீடியோ விசுடுமா
சரி ஓகே, பலூன் உடைச்சிடாத. அடுத்தவங்க வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாங்க. வா வெளில போயிடலாம்.
காலங்காலமா பண்றதுதான்.
சரி
இல்ல இல்ல, இப்ப அடுத்தது இன்னொருத்தவங்க
எப்படி எல்லாமே பிளான் தான்.
எல்லாமே பிளான். அப்போ
நீ தான் பிளான்ல இல்லாதது இப்போ தின்ன நீ.
ஈவினிங் ஈவினிங் சிக்ஸ்ல இருந்து plan starts.
Nice nice. Okay, you also ah happy
but
B ஒரு மாதிரி இருக்கு.
இன்னும் கொஞ்சம் ஆறு மணில இருந்து போட்டோட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அவனு surprice ஆனது தெரியல, எனக்கு surprise.
Happy
என்ன
சாப்பாடு
சரி கொடுத்துரு.
happy birthday.
என்னது?
என்னது
என்ன குடுக்க சொல்ற?
அவ்வளவுதான் சர்ப்ரைஸ் தான்.
குடு, ஒரு குவார்டர் இருந்தா கொடு.
Ready ready ready.
Happy birthday to you.
வாங்கிட்டீங்களா?
ஆல்ரெடி இங்க சிரிச்சு எடுத்தாச்சு, வாங்கிட்டீங்களா?
இது வந்து நீங்க வாங்கிட்டீங்கன்ட்டு மணியே அப்படமா காட்டி கொடுத்தாங்க தெரியுமா?
ஆமா, அப்படியே கொஞ்சம் ஆ
அங்க கோரா குடிச்சிட்டு வச்சு ஆமா வாங்கிட்டோம், ஆமா வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் சொல்லுவானே ஆமா பண்ண கொடுத்துருக்கோம்.
இந்த பக்கம் கொஞ்சம் நல்லா எடுத்துக்கோ. ஆ சரி, அப்படியே அதை ஓபன் பண்ணுங்க.
மணி வந்து ஆமா
ஆ ஓபன் பண்ணுங்க.
மணி வந்து என்ன
surprise ஆயிட்டீங்களா? அவர்கிட்டயே கொடுத்துங்க.
Surprise ஆயிட்டியா?
Surprise surprise surprise.
ஏய் வீட்டுல இருந்து
சர்ப்ரைஸ் தான் அது.
இப்போ இப்போ ஓபன் பண்ண உடனே ஹாப்பி ஆகுது சார்.
சுதன் ஹாப்பியா அது வாங்கிட்டாலும் எல்லாத்தையும் சொல்லணும்ல அதுக்கு.
சரி ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்துங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்குமா?
ஆனா அது ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்துங்க, அது அவன் சர்ப்ரைஸ் ஆகும்.
உள்ள வாங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து கண்ணை மூடி கண்ணை மூடி.
அவன் கண்ணை மூடிக்கோ, கண்ணை மூடி.
கேக்க யார் வெட்டினா?
இது பிடிச்சுக்கோங்க. Ready? Happy birthday to you. Happy birthday to you. Happy
அப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இதுதான் நம்மளது.
இது ஜெய் அந்த இவங்க கேமராமேனோட தான் இது. அதானே
ஓபன் பண்ணு, ஓபன்.
இம்தியாஸ் ப்ரோ அதை வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா? நாங்க
புரியுதா புரியுதா பக்கத்துல
சீ, பயந்துட்டு இதுதான் சவுண்ட் கொடுத்துட்டு
இல்ல உன்னோட டிகிரி தூக்கமா இருக்கு.
நம்ம இல்லை என்னால
அவ்வளவுதான், புதுசு.
எங்க சாப்பிடலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன். வாங்க, நாளைக்கு ஷூட் இருக்கு, டீ சீக்கிரம் கேக்
சரி ரைட்டு, ரெடியா?
ஆ
என்ன ரெடியா? வேற எதுவும் இல்ல, இல்ல இல்ல, வேற வேற காசு இல்லைங்கப்பா.
வேற எதுவும் இல்ல. நீ இதை வேற வேற எதாவது குடுத்துட்டு போ.
சரி ரைட்டு, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சத்தியமா நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே, நாளைக்கு ஷூட் இருக்கு.
பத்தொன்பது வருஷத்துல இப்படிதான் ஃபர்ஸ்ட் நான் கொண்டாடுறேன்.
சத்தியமா என்ன தெரியுமா சொல்றீங்களா?
சத்தியமா.
அவன் பிளைட்ல எனக்கு என்ன நம்மளா பிறந்தா பிளைட் தானே பிறந்துச்சுன்னு சொன்னா இது கண்டிப்பா எக்ஸைட் ஆக மாட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
இல்ல இல்ல, பத்தொன்பது வருஷத்துல இப்படிதான், இதுதான் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி.
சும்மா
செமையா இருந்துச்சு.
ஆட்டோ ஓட்டுறாங்க, சிரிக்குதானே தெரியல.
வாயை க்ளோஸ்
அடிச்சு என்ன பழம்.
மனசுலாயோ மனசுலாயோ மனசுலாயோ.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
என் கலையும் இதுதான், என் தொழிலும் இதுதான்.